Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா maggi omelette தான். இப்போ வந்து தேவையான பொருட்கள் வந்து 2 பீஸ் வந்து maggi noodles எடுத்திருக்கோம். அது கூட 2 மசாலா பேக்கெட்டு, 3 முட்டை, தக்காளி, வெங்காயம், குடமிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, சில்லி ப்ளஸ், பிளாக் பெப்பர், 1.5 கிளாஸ் தண்ணி. இவ்வளோ பொருட்கள் நமக்கு தேவையான பொருட்கள் வந்து இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து maggi noodles வேக வச்சு எடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, பேன் வச்சுருக்கோம். பேன் நல்லா சூடாகட்டும். பேன் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம். கலருக்காக நாங்கள் வந்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா வெட்டி கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மேகி மசாலா போட்டுக்கலாம்.
2 பேக்கெட் மசாலா.
2 மசாலா பேக்கெட்டு போட்டோம்.
தண்ணி சரியாக இருக்குமா?
லைட்டாக நம்ம இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா கரைஞ்சிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம maggi noodles போட்டுக்கலாம். maggi noodles வந்து நாங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். நூடுல்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். தண்ணியில் முங்குற மாதிரி நீங்கள் இப்படி கரண்டி வச்சு அமுக்கி அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நூடுல்ஸ் வந்து நம்ம சூட ஆற வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி சூட ஆற வச்சுக்கலாம். நல்லா சூடாக ஆறட்டும்.
ம்.
noodles நல்லா சூடாக ஆறிடுச்சு. noodles இந்த பக்கம் வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு கிண்ணம் எடுத்துருக்கோம். கிண்ணத்தில் வந்து 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். இந்த 3 முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த முட்டை வந்து நல்லா அடித்து எடுத்தாச்சு. இதை நம்ம தள்ளி வச்சுக்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்துருக்கோம். இந்த கிண்ணத்தில் சூடாக ஆற வச்சா noodles போட்டுக்கலாம். இந்த noodles கூட அடித்து வச்சுருக்கிற முட்டை ஊற்றிடலாம். இது கூடவே நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது கூடவே வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துருக்கோம் நாங்கள். இது கூடவே ஒரு தக்காளியில் பாதி தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தக்காளி.
இப்போ நல்லா பிளாக் பெப்பர் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம்.
ம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டால் போதும். ஆனால் ஏற்கனவே மசாலாவில் மேகி மசாலாவில் வந்து உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக கொஞ்சமாக போட்டால் போதும்.
ம்.
இப்போ உப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நம்ம கலரிக்கலாம்.
அப்படியே சட்டி.
இப்போ நல்லா கலரியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மேகி இந்த இது இருக்கு, முட்டையெல்லாம் போட்டு அடித்து வச்சுருக்கோம்ல, இது வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம் பேனில். கொஞ்சம் நம்ம ஒரே மாதிரி லெவலாக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தக்காளி, நம்ம பாதி தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளி இப்படி போட்டுக்கலாம் மேலே. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம், கொத்தமல்லி இலை, வந்து லைட்டாக சில்லி ப்ளஸ் தூவிடலாம். சீஸு
சைட்லலாம் போடு.
இந்த மாதிரி சீவி போட்டுக்கோங்க.
ரொம்ப நேரம் வச்சா கரைஞ்சிரும். அதனால் நீங்கள்.
ஒரு 10 நிமிஷம் இப்படியே நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? சீஸெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ பசங்க வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
பசங்க ஸ்கூல்ட்டு வரும்போதெல்லாம் சாயங்காலத்துக்கு நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ஈஸியாக தான் இருக்குது செய்கிறதுக்கெல்லாம். கேப்சிகமும் போடணும்னு தேவையில்லை, இருந்தால் போட்டுக்கோங்க, ஆப்ஷன் தான்.
தக்காளி குழம்பு.
தக்காளி கேப்சிகம் வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போடணும்னு தேவையில்லை. ஆனால் வெங்காயம் பச்சை மிளகாலாம் நீ கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட்டு இருக்கும். பசங்க வந்து டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து என் பசங்க டேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
எதுக்குடா
ஆ
ஆ
புதுசாக செஞ்சுருக்காங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆ
எதுவும் தெரியல எங்களுக்கு. எனக்கு தெரிஞ்ச பீஸாவும் நல்ல
அது முதல்ல கட் பண்ணணும்ல, கட் பண்ணிக்கலாமா? ஆ
கத்தி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து அம்மாவே கட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அம்மா கட் பண்ணிக்கிறேன்.
வெட்டலாமா? வெட்டலாமா?
வெட்டலாமா?
வெட்டலாமே, இப்படி பார்க்கலாமா?
சரி வாங்க வெட்டலாம்.
ஆ
எப்படி
இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம், ஓகேவா?
ம்
வெட்டலாம்?
ம்
என்னடா அது குடல் மாதிரி வருது. கேக் வர்றது செமையா இருக்கு.
ம் அப்படியா?
கேக்கு மாதிரியே இருக்கு பார்க்க.
கேக்கு மாதிரி இருக்கு, பீஸா மாதிரி இருக்கா?
பீஸா மாதிரியே இருக்கு.
பீஸா மாதிரி இருக்கா? சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம்
இரு இரு,
சாப்பிட்டு பார்க்கறதுக்கே ஆர்வம் இருக்கு.
ஆர்வம்
இந்த மாதிரி புதுசாக செஞ்சிருக்கீங்க, எப்போ தின்றதே தெரில.
இது ஆயிடுச்சுல்ல.
இது செய்ய ஆரம்பிச்சா ஆரம்பிச்சிருக்கு.
ம். திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது சாப்பிட்டுட்டு, ஓகே?
திரும்ப திரும்ப கேட்க மாட்டேன்.
கேட்பீங்களா?
கேட்க மாட்டானா?
திருப்பி திருப்பி செய்யுங்கன்னு கேட்பீங்களா?
ஆமாம், டேஸ்ட் ஆச்சுன்னா இன்னொரு
ம்
கேட்போம், இல்லைன்னா கேட்க மாட்டோம்.
டேஸ்ட்.
அப்படியா? இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ பசங்களுக்கு ஒரு ஒரு பீஸாக கொடுத்துடலாம்.
கேக்கு மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு.
கேக்கு மாதிரி இருக்கா, பீஸா மாதிரி இருக்கா?
கேக்கு மாதிரியே இருக்கு.
ரெண்டுத்துலேயும் ஒரு ஆப்ஷன் சொல்கிறான்.
கேக்கு மாதிரியே இருக்கு.
பா, சூப்பராக இருக்கு.
ஆனால் பீஸாவோட இதான் செம்ம கைஸ்.
செம்மையாக இருக்கு. நூடுல்ஸ் மாதிரி இருக்கு. இது நாங்கள் நூடுல்ஸில் செஞ்சுருக்கோம். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியும். என்னடா எப்படி இருக்கு
ம் கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டேஸ்ட்.
ம்
நாங்கள் சீஸ் மட்டும் தான் தின்னுவோம்.
செம்ம சூடு.
ம் சாப்பிட்டு பாருங்க பார்க்கலாம்.
ஏமா மிளகா போட்டு வச்சிருக்கீங்களே தெரியல.
நல்லா காரெல்லாம் இருக்கு, அது சாப்பிட்டு பாரு.
ஓகே ஓகே அம்மா, நான் எனக்கு மட்டும் பிஞ்சு வருது. சரி.
எப்படி இருக்குது சஃப்ரான்?
சூப்பராக இருக்கு. படம் படம் தின்னணும் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆசையும் மசாலாவும் நூடுல்ஸ் டேஸ்ட் ஆகுது. படம் ஒன்றும் வரல.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க,
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். இது என்ன பேர் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலி பீஸா மாதிரி இருக்குது பார்க்க. ஆனால் இது நூடுல்ஸ் omelette இது பேர். ஆனால் பீஸா மாதிரி இருக்குது அண்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ்.
பார்க்க பீஸா மாதிரி இருக்கும், ஆனால் பார்த்தா நூடுல்ஸ் omelette மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும்.
பார்த்தா தாங்க கைஸ் எப்படி இருக்கும், டேஸ்ட் வேறு லெவல் டேஸ்ட் கைஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துட்டா மறக்காமல் லைக் அண்ட் சேனலை புதுசாக பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் காய்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும்.
உங்களை அடுத்த வீடியோ பாய்.
பாய்.